Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். பயனாளிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் அஸ்வெசும நிதி. அதிகாலையில் கோர விபத்து, மாணவர்கள் உட்பட 3 பேர் பலி, பலர் படுகாயம். குடும்பஸ்தர் ஒருவரை கொடூரமாக அடித்து கொலை செய்த கடற்படை சிப்பாய். ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவதாக பல கோடி ரூபாய் மோசடி. புதையல் தோண்டுவதற்காக பலி கொடுக்கப்பட்ட இளம்பெண் அனுர வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. ரணிலுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை. கஹவத்தையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் கைது. மஹிந்தவுக்கு எதிராக 14 வழக்குகள், பரபரப்பாகும் ராஜபக்ச குடும்பம். தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் அஸ்வெசும நலத்திட்டத்தில் சேர்ந்துள்ள 70 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகை இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி உதவிகள் சபை இதனை அறிவித்துள்ளது. சபையின் தகவல் படி 5,99,730 பயனாளிகளுக்கு மொத்தம் 29,93,791 ரூபாய் விநியோகிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் குளியாப்பட்டியில் இன்று காலையில் சம்பவித்த கோர விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளப்பட்டி பகுதியில் பாடசாலை வேன் மற்றும் லொரி நேருக்கு நேர் மோதிக்கொண்டமையினால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். உயிரிழந்தவர்களில் பாடசாலை வேன் ஓட்டுநரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 13 பாடசாலை மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாத்தளை மாவட்டத்தின் மகுலுகஸ்வெவ போலீஸ் பிரிவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகுலுகஸ்வெவ போலீசாருக்கு நபர் ஒருவர் தாக்கப்பட்டு கடத்தப்பட்டதாக கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட நபர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மற்றொரு நபர் அவரை நிறுத்தி மோட்டார் சைக்கிள் சென்ற பாதையை மறைத்துள்ளார். பின்னர் அவரை தாக்கி கொலை செய்துள்ளார் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் தேவகிவா பிரதேசத்தைச் சேர்ந்த 59 வயதுடையவர் ஆகும். சம்பவம் தொடர்பாக 26 வயதுடைய கடற்படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்தவருடன் நீண்ட காலமாக ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை செய்யப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் தம்புள்ளை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மகுலு கஸ்வெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாணவர் விசாவில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளுக்காக பல ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து பலரிடம் சுமார் 300 மில்லியன் ரூபாய் மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்க குருநாகல் மேலதிக நீதவான் மகேசனி அமுனுகம உத்தரவிட்டுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக மாணவர்களை அனுப்பும் வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் என்று கூறப்படும் அமல் உதயங்க வனிநாயக்க என்பவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி பணம் பெற்ற பல நபர்கள் தொழில் பெறவில்லை என்ற முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் குருநாகல் பிரிவு மோசடி புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். ஒரு பெண் பலியிடப்பட்டிருக்கலாம் என்று புலனாய்வாளர்கள் நம்பும் புதையல் வேட்டை சம்பவம் தொடர்பாக மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் விசாரணையில் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடந்த ஒரு நிகழ்வில் ஜனாதிபதி இந்த விஷயத்தை வெளிப்படுத்தினார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இந்த வார தொடக்கத்தில் பெலியத்த பகுதி காவல்துறையினர் புதையல் வேட்டை குற்றச்சாட்டில் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உட்பட 5 சந்தேக நபர்களை கைது செய்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கிராமவாசிகளின் ரகசிய தகவலின் பேரில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி டோலகீன தோட்டத்துக்கு அருகிலுள்ள பெலியத்த திக்வெல்ல வீதியின் 12 ஏக்கர் நிலத்தில் இந்த குழுவை கண்டுபிடித்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் காவலில் எடுக்கப்பட்டு விசாரணையில் உள்ளனர். எனினும் மனித பலி கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து அதிகாரிகள் இன்னும் உத்தியோகபூர்வ தகவல்களை வெளியிடவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் வெல்லன தெரிவித்துள்ளார். அறுவை சிகிச்சை தேசிய வைத்தியசாலையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்றும், அவ்வாறு முடியாவிடின் தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அவரது இதயத்தில் சில சிக்கல்கள் உள்ளன. விரைவில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தினால் நல்லது. பிணை வழங்கப்பட்டதால் அறுவை சிகிச்சைக்காக அவர் விரும்பும் வைத்தியசாலைக்கு செல்லலாம். தேசிய வைத்தியசாலையில் காத்திருப்பு பட்டியல் சில நேரங்களில் சுமார் 3 ஆண்டுகளாகும். எனவே அவர் தனது சொந்த செலவில் விரும்பும் வைத்தியசாலையில் அதை விரைவாக செய்ய முடியும். தற்போது அவருக்கு கரோனரி தமனிகளில் அடைப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவருக்கு நீரிழப்பும் உள்ளது. அந்த நிலை படிப்படியாக சரி செய்யப்பட்டு வருகிறது. அந்த நேரத்தில் அவரது இருதயம் பலவீனமாக இருப்பதை கண்டறிய முடிந்தது. அதை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளார். கஹவத்தை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இரத்தினபுரி பிரிவு குற்றத்தடுப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி கஹவத்தை போலீஸ் பிரிவில் ஒருவரை சுட்டுக் கொல்ல உதவிய சந்தேக நபர் நேற்று வெல்வாடிய பகுதியில் வைத்து இரத்தினபுரி பகுதியைச் சேர்ந்த 28 வயதான இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. தனக்கு எதிராக 14 வழக்குகள் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், அதனை சந்திக்க தயாராக இருக்கின்றோம் என அனுர அரசாங்கத்திற்கு மஹிந்த சவால் விடுத்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட மஹிந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் அவரை இன்று ஹீரோவாக மாற்றியுள்ளனர். நாட்டில் அனைவர் மத்தியிலும் பேசப்படும் ஒரு வீரனாக ரணில் மாறியுள்ளார். அதற்கான வாய்ப்பினை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளதாக மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரணில் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் ராஜபக்ச குடும்பத்தினரை பற்றிய பேச்சுக்கள் அதிகரித்துள்ளன. தனக்கு எதிராகவும் பல வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தன.
எனினும் அவற்றினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என மஹிந்த தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.